வேறு நிழல் இல்லாத நாளான மறுமை நாளில் அல்லாஹ் தம் நிழலை 7 பேர்களுக்கு அளிக்கிறான். அவர்கள்: 1. நீதியை நிலைநாட்டும் தலைவர். 2. அல்லாஹ்வின் வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞர். 3. பள்ளிவாசல்களுடன் தன் உள்ளத்தை தொடர்புபடுத்திய ஒருவர். 4. அல்லாஹ்விற்காகவே இணைந்து அல்லாஹ்விற்காகவே பிரிகிற 2 நண்பர்கள். 5. உயர் அந்தஸ்திலுள்ள அழகான ஒரு பெண் தவறான வழிக்கு தம்மை அழைக்கிற போது நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று சொல்லும் மனிதர். 6. தம் வலக்கரம் செய்யும் தர்மத்தை இடக்கரம் அறியாதவாறு ரகசியமாக செய்பவர். 7. தனிமையில் இருந்து அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்துபவர் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம